அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபாத்திஹா அத்தியாயத்தின் சிறப்புகள். ஃபாத்திஹா அத்தியாயத்தை திருக்குர்ஆனின் அன்னை என்றும் தோற்றுவாய் என்றும் திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்கள் என்றும் நபிகளார் சிறப்பித்து கூறியுள்ளார்கள். எனது உயிர் யார் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக தௌராத்திலும் இன்ஜீலிலும் சபூரிலும் ஏன் திருக்குர்ஆனிலும் இதுவல்லாத இது போன்ற ஓர் அத்தியாயம் இறக்கப்படவில்லை. அது சூரத்துல் ஃபாத்திஹா எனும் திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்களாகும். இதுவே எனக்கு வழங்கப்பட்ட மகத்தான குர்ஆன் ஆகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். நூல்கள் அகமது எட்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி இரு எட்டாவது ஹதீஸ், திர்மிதி மூவாயிரத்தி ஐம்பதாவது ஹதீஸ். திருக்குரானில் சிறந்ததை நான் உனக்கு அறிவிக்கட்டுமா என்று நபிகளார் கேட்டுவிட்டு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற ஃபாத்திஹா அத்தியாயத்தை ஓதினார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள். நூல்கள் இப்னு ஹிப்பான் ஏழ்நூற்றி எழுபத்தி நான்காவது ஹதீஸ், ஹாக்கிம் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸ், நசாயி சுனனுல் குஃப்ரா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸ், சோபுல் ஈமான் பைஹக்கி இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்காவது ஹதீஸ். தௌராத்திற்கு பகரமாக நீண்ட ஏழு அத்தியாயங்கள் எனக்கு வழங்கப்பட்டுள்ளன. சபூருக்கு பகரமாக நூறு வசனங்களை கொண்ட அத்தியாயங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இன்ஜீலுக்கு பகரமாக திரும்ப திரும்ப ஓதக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா வழங்கப்பட்டுள்ளது. ஹுஜராத் முதல் நாஸ் வரை உள்ள சிறியதாக பிரிக்கப்பட்ட அத்தியாயங்களை கொண்டு நான் சிறப்பிக்கப்பட்டுள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் வாசிலா பின் அஸ்கர் ரலியல்லாஹு அவர்கள். நூல்கள் அகமது பதினாறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டாவது ஹதீஸ், முஸ்னது தயாலிசி ஆயிரத்தி நூற்றி ஐந்தாவது ஹதீஸ், தப்ரானி கபீர் பதினேழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸ், சோபுல் ஈமான் பைஹக்கி இரண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது ஹதீஸ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குர்ஆனின் அன்னையான ஃபாத்திஹா அத்தியாயமானது திரும்ப திரும்ப தொழுகையில் ஓதப்படும் ஏழு வசனங்களும் மகத்தான குர்ஆனும் ஆகும். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். நூல் புகாரி நான்காயிரத்தி எழுநூற்றி நான்காவது ஹதீஸ்.
அல்லாஹ் கூறியதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகையை, அதாவது ஃபாத்திஹா அத்தியாயத்தை எனக்கும் என் அடியானுக்கும் இடையே இரு பகுதிகளாக பிரித்துள்ளேன். என் அடியான் கேட்டது அவனுக்கு கிடைக்கும். அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலங்களாகிய இறைவனாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று சொன்னால் மிக்க மேலான அல்லாஹ் என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் என்று கூறுவான். அடியான் அர் ரஹ்மான் இர் ரஹீம், அவன் அளவில்லா அருளாளன் நிகரில்லா அன்பாளன் என்று சொன்னால் மிக்க மேலான அல்லாஹ் என் அடியான் என்னை துதித்து விட்டான் என்று கூறுவான். அடியான் மாலிக்கி யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அரசன் என்று சொன்னால் அல்லாஹ் என் அடியான் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் என்று கூறுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வேளைகளில் என் அடியான் தன் காரியங்களை என்னிடம் ஒப்படைத்து விட்டான் என்றும் கூறியுள்ளார்கள். மேலும் அடியான் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகின்றோம் என்று சொன்னால் அல்லாஹ் இது எனக்கும் என் அடியானுக்கும் இடையே உள்ளது, என் அடியானுக்கு அவன் கேட்டது கிடைக்கும் என்று கூறுவான். அடியான் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன் அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன், எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக, அது நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்களின் வழி, அவர்கள் உன்னால் கோபிக்கப்பட்டவர்கள் அல்ல, வழி தவறியவர்களும் அல்ல என்று சொன்னால் அல்லாஹ் இது என் அடியானுக்கு உரியது, என் அடியானுக்கு அவன் கேட்டது கிடைக்கும் என்று கூறுவான். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். நூல் முஸ்லிம் அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸ். நாங்கள் ஒரு பயணத்தில் சென்று கொண்டிருந்த போது ஓய்வெடுப்பதற்காக ஓரிடத்தில் இறங்கி தங்கினோம். அப்போது ஓர் இளம் பெண் வந்து எங்கள் கூட்டத் தலைவரை தேள் கொட்டிவிட்டது, எங்கள் ஆட்கள் வெளியே சென்றுள்ளார்கள், அவருக்கு ஓதி பார்ப்பவர் உங்களில் எவரேனும் உண்டா என்று கேட்டாள். அவளுடன் எங்களில் ஒரு மனிதர் சென்றார். அவருக்கு ஓதி பார்க்க தெரியும் என்று நாங்கள் நினைத்தது கூட இல்லை. அவர் சென்று ஓதி பார்த்தார். உடனே அந்த தலைவர் குணமடைந்து விட்டார். அதனால் எங்களுக்கு முப்பது ஆடுகள் அன்பளிப்பாக வழங்குமாறு அவர்களுடைய தலைவர் ஆணையிட்டு எங்களுக்கு பாலும் கொடுத்து அனுப்பினார். ஓதி பார்க்கச் சென்ற அந்த மனிதர் திரும்பி வந்தபோது அவரிடம், உமக்கு நன்றாக ஓதி பார்க்க தெரியுமா, அல்லது ஏற்கனவே ஏற்கனவே நீர் ஓதி பார்ப்பவராக இருந்தீரா என்று கேட்டோம். அவர், இல்லை, குர்ஆனின் அன்னை என்று அழைக்கப்படும் அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தை அத்தியாயத்தை தான் நான் ஓதி பார்த்தேன் என்று சொன்னார். இந்த முப்பது ஆடுகளையும் நாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் செல்லும் முறையில் அல்லது சென்று விளக்கம் கேட்கும் முறையில் ஒன்றும் செய்து விடாதீர்கள் என்று எங்களுக்கிடையே பேசிக்கொண்டோம். நாங்கள் மதீனா வந்து சேர்ந்தபோது இது குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினோம்.
இது அல் ஃப இது அல் ஃபாத்திஹா அத்தியாயம் ஓதி பார்த்து நிவாரணம் பெறத்தக்கது என்று அவருக்கு எப்படி தெரியும்? அந்த ஆடுகளை பங்கிட்டு அதில் ஒரு பங்கை எனக்கும் தாருங்கள் என்று சொன்னார்கள். அறிவிப்பவர் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள். நூல்கள் புகாரி ஐயாயிரத்தி ஏழு, இரண்டாயிரத்தி இரநூற்றி எழுபத்தி ஆறு, ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ். முஸ்லீம் நான்காயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டாவது ஹதீஸ். நான் மஸ்ஜிதுன் நபவி பள்ளிவாசலில் தொழுது கொண்டிருந்தேன். அப்போது என்னை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்தார்கள். நான் அவர்களுக்கு பதிலளிக்கவில்லை. ஆகவே நான் தொழுது முடித்தபின், அல்லாஹ்வின் தூதரே, தாங்கள் அழைத்தபோது நான் தொழுது கொண்டிருந்தேன் என்று சொன்னேன். அதற்கு அவர்கள், அல்லாஹுக்கும் உங்களுக்கும் உயிரூட்டும் விஷயத்திற்காக உங்களை அழைக்கும் போது இத்தூதருக்கும் பதிலளியுங்கள் என்று எட்டாவது அத்தியாயம் இருபத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் கூறவில்லையா என்று கேட்டார்கள். பிறகு என்னிடம், குர்ஆனின் அத்தியாயங்களிலேயே மகத்துவமிக்க ஓர் அத்தியாயத்தை நீ பள்ளிவாசலிலிருந்து வெளியே செல்வதற்கு முன்னால் நான் உனக்கு கற்றுத்தருகிறேன் என்று சொன்னார்கள். பிறகு என் கையை பிடித்து கொண்டார்கள். அவர்கள் வெளியே செல்ல முனைந்தபோது நான் அவர்களிடம், நீங்கள் குர்ஆனின் அத்தியாயங்களிலேயே மகத்துவமிக்க ஓர் அத்தியாயத்தை உனக்கு கற்றுத்தருகிறேன் என்று சொல்லவில்லையா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், அது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று என என்று தொடங்கும் அல் ஃபாத்திஹா அத்தியாயம்தான். அவை திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்களாகும். எனக்கு அருளப்பட்டுள்ள மகத்துவம் பொருந்திய குர்ஆன் ஆகும் என்று சொன்னார்கள். அறிவிப்பவர் அபூ சயீத் பின் முஅல்லா ரலியல்லாஹு அவர்கள். நூல் புகாரி நான்காயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்காவது ஹதீஸ், ஐயாயிரத்தி ஆறாவது ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமர்ந்திருந்தபோது தமக்கு மேலிருந்து ஒரு சப்தம் வருவதை கேட்டார். அப்போது வானத்தை அண்ணாந்து பார்த்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இதோ வானில் இதுவரை திறக்காத ஒரு கதவு இப்போது திறக்கப்பட்டிருக்கிறது, அதன் சப்தமே இப்போது கேட்டது என்று கூறினார்கள். அந்த கதவு வழியாக ஒரு வானவர் இறங்கி நபி அவர்களிடம் வந்தார். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இதோ இந்த வானவர் இப்போதுதான் பூமிக்கு இறங்கி வந்திருக்கிறார், இதற்கு முன்பு எப்போதும் அவர் பூமிக்கு இறங்கியதே இல்லை என்று கூறினார்கள். அவ்வானவர் சலாம் கூறிவிட்டு, இதோ இரு ஒளிச்சுடர்களை கொண்டு நற்செய்தி பெற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள இது உங்களுக்கு முன் எந்த இறை தூதருக்கும் வழங்கப்படவில்லை. அவை அல் ஃபாத்திஹா அத்தியாயமும் அல் பக்கரா அத்தியாயத்தின் இரு வசனங்களுமே ஆகும், இறுதி வசனங்களுமே ஆகும். அவற்றில் உள்ள பிரார்த்தனை வரிகளில் எதை நீங்கள் ஓதினாலும் அது உங்களுக்கு வழங்கப்படாமல் இருப்பதில்லை என்று கூறினார். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள். நூல் முஸ்லிம் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி இரண்டாவது ஹதீஸ்.